Akilam News உறவுகளுக்கு அன்பான வணக்கம். ஆஸ்திரேலியா அருகேயுள்ள பப்புவா நியூகினி நாட்டில் ஏற்பட்ட பெரிய நிலச்சரிவில் சுமார் 670 பேர் பூமிக்கு அடியில் புதைந்து விட்டதாக ஐநா அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பப்புவா நியூகினி நாட்டில் உள்ள குடியேற்றத்திற்கான சர்வதேச அமைப்பின் தலைவர் செர்கான் ஆக்டோப்ராக் கூறுகையில், நாட்டின் எல்லா மாகாணத்திலும் வெள்ளிக்கிழமை ஏற்பட்ட நிலச்சரிவின் தாக்கம் முதலில் நினைத்ததை விட அதிகமாக இருந்தது என்று தெரிவித்திருக்கிறார். இப்போது 150க்கும் மேற்பட்ட வீடுகள் மண்ணுக்குள் புதைந்து விட்டதாக மதிப்பிடப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியிருக்கிறார். தென்மேற்கு பசிபிக்கில் உள்ள பப்புவா நியூகினி தீவுகளின் வடக்கே எங்கா பிராந்தியத்தில் உள்ள மலைப்பகுதிகளில் இந்த பாதிக்கப்பட்ட இடங்கள் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலச்சரிவு இன்னும் நீடிப்பதால் மீட்பு பணியாளர்கள் ஆபத்தில் இருக்கிறார்கள். தண்ணீர் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பெரிய ஆபத்தை உருவாக்குகிறது என்று ஆக்டோப்ராக் தெரிவித்திருக்கிறார். நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பகுதியில் சுமார் 4000 பேர் வசித்து வருகின்றனர். ஆனால் நிவாரண முயற்சிகளும் உதவும் மனிதாபிமான நிறுவனங்களுமான கேர் ஆஸ்திரேலியா அண்டை பகுதிகளில் பழங்குடியின மோதல்களில் தப்பி வரும் மக்களும் அங்கு இருந்திருக்கக்கூடும் என்பதால் பாதிக்கப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. பேரழிவின் விளைவாக குறைந்தது 1000 பேர் இடம்பெயர்ந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. வெள்ளிக்கிழமை உள்ளூர் நேரப்படி 3 மணி அளவில், இந்திய நேரப்படி நள்ளிரவு 12:30 மணிக்கு மக்கள் தூங்கிக் கொண்டிருந்த போது நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்டவர்களை மீட்பதற்கு அனைத்து வழிகளையும் மீட்பு பணியாளர்கள் பயன்படுத்துவதாக ஆக்டோப்ராக் தெரிவித்திருக்கிறார். மண்ணுக்குள் அடியில் புதைந்த உடல்களை மீட்பதற்கு குச்சிகள், மண்வெட்டிகள், பெரிய விவசாய முள்கரண்டிகள் என கிடைக்கும் அனைத்தையும் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்று அவர் தெரிவித்தார். இந்த நிலச்சரிவில் எவ்வளவு பேர் இருந்தார்கள் என்பது இன்னும் தெரியவில்லை. அதற்கு இன்னும் நேரமாகலாம் என்று கேர் ஆஸ்திரேலியா அமைப்பின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நிலவரப்படி 5 பேரின் உடல்கள் மட்டுமே மீட்கப்பட்டுள்ளதாகவும், சில பகுதிகளில் நிலச்சரிவால் குவிந்துள்ள பெரும் பாறைகள், மரங்கள் மற்றும் மணல்கள் உள்ளிட்ட இடிபாடுகள் கிட்டத்தட்ட 8 மீட்டர் அளவுக்கு குவிந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எங்கா மாகாணத்தில் உள்ள ஒரேயொரு நெடுஞ்சாலை மட்டுமே இருப்பதாகவும், அதிலும் இடிபாடுகள் சாலைகளுக்கு குறுக்கே விழுந்துள்ளதால் மீட்பு பணிகளை செய்வதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கேர் ஆஸ்திரேலியா அமைப்பு கூறியிருக்கிறது. AFP செய்தி முகாமையின்படி இடிபாடுகளை அகற்ற பெரிய இயந்திரங்கள் ஞாயிற்றுக்கிழமைக்குள் இங்கு வந்து சேரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற G7 உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அங்கு சென்றபோது பப்புவா நியூகினி நாடு செய்திகளில் முக்கியத்துவம் பெற்றிருந்தது. பப்புவா நியூகினி பிரதமர் ஜேம்ஸ் மாரபே விமான நிலையத்தில் அவரை வரவேற்க வந்திருந்தார். செய்தி நிறுவனமான ராய்டர்ஸின் அறிக்கையின்படி பப்புவா நியூகினியின் மக்கள் தொகை சுமார் 90 லட்சம். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகள் குறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் பப்புவா நியூகினியின் சுமார் 3000 இந்தியர்கள் வசிப்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இது 2020 வரையிலான எண்ணிக்கையில் தான் அது சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களில் பெரும்பாலானோர் பட்டய கணக்காளர்களும் பல்கலைக்கழக பேராசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் மருத்துவர்கள். ஏப்ரல் 1996 இந்தியா தனது தூதரகத்தை பப்புவா நியூகினி நாட்டில் திறந்தது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு 2006 பப்புவா நியூகினி நாடும் இந்தியாவில் தனது தூதரகத்தை ஆரம்பித்திருக்கிறது. கடந்த 2016ஆம் ஆண்டில் பப்புவா நியூகினிக்கு சென்ற முதல் இந்திய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி ஆவார். உலகம் முழுவதும் கொரோனா பரவல் உச்சத்தில் இருந்தபோது பெரிய தடுப்பூசி உற்பத்தி நாடுகள் அதன் ஏற்றுமதியை தடை செய்த போதும் இந்தியா பப்புவா நியூகினிக்கு 1,31,000 டோஸ் கொரோனா தடுப்பூசிகளை வழங்கியது. எரிமலைகள், பூகம்பங்கள் மற்றும் புயல்களால் அடிக்கடி பாதிக்கப்படும் ஒரு நாடுதான் பப்புவா நியூகினி. உலக வங்கியின் கூற்றுப்படி உலகின் மொழியியல் ரீதியாக வேறுபட்ட நாடுகளில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. இங்கு 800க்கும் மேற்பட்ட மொழிகள் பேசப்படுகின்றன. பப்புவா நியூகினியினுடைய மக்கள் தொகையில் சுமார் 80% பேர் குறைவான அல்லது முற்றும் வசதிகள் இல்லாத கிராமப்புறங்களில் வாழ்வதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வெளியுலக தொடர்பே இல்லாத பல பழங்குடியினர் இங்குள்ள தொலைதூர மலைப்பகுதிகளில் வாழ்கின்றனர். இம்மக்கள் விவசாயம் மூலம் தங்கள் வாழ்க்கையை நடத்துகின்றனர். கடந்த 1906ஆம் ஆண்டில் பப்புவா நியூகினியின் கட்டுப்பாடு பிரிட்டனிடமிருந்து ஆஸ்திரேலியாவின் கைகளுக்கு சென்றது. 1975ஆம் ஆண்டில் ஆஸ்திரேலியாவிடமிருந்து சுதந்திரம் பெற்றது இந்த நாடு. ஜேம்ஸ் மொராபே பப்புவா நியூகினி நாட்டின் உச்ச தலைவராக இருக்கிறார்.